இந்த நாட்கள்ல நிறைய பேர் சொல்றது மதம் மாற்றாங்க, எங்களை மதம் மாற்றாங்க, இயேசுவை பத்தி சொல்லி எங்களை மதம் மாற்றாங்க அப்படின்னு. மதம் மாற்றுவதற்காக தேவன் இந்த பூமிக்கு வரவில்லை. மனதை திருப்புகிறதற்காக தேவன் வந்தார். மனம் திரும்புவதற்கேற்ற கனிகளை கொடுங்கள். அதுக்கு முந்தின வருஷத்துல யோவான் ஸ்நானன் கேட்கிறாரு, விரியன் பாம்பு குட்டிகளே, வரும் கோபத்துக்கு தப்பித்துக் கொள்ள உங்களுக்கு வகை காட்டினவன் யார் என்று கேட்கிறாரு. இந்த நாட்களில மனம் திரும்புதல் என்ன என்றா, மனம் திரும்புதல் என்ன என்றா, கர்த்தருக்கு பிரியமான நற்கிரியைகளை செய்கிறது தான் மனம் திரும்புதல். பாவத்திலிருந்து மனம் திரும்புதல், கெட்ட காரியங்களிலிருந்து மனம் திரும்புதல். இந்த மாதிரிப்பட்ட நிறைய காரியங்கள் இருக்குது. நம்ம கிறிஸ்தவர்களுக்கு தெரியும் இதுல நம்ம இப்ப மனம் திரும்பாத காரியங்கள் இருக்குது. பொய் பேசுறதுல மனம் திரும்பாம இருக்கிறோமா, களவு செய்யறதுல மனம் திரும்பாம இருக்கிறோமா, லஞ்சம் வாங்குறதுல மனம் திரும்பாம இருக்கிறோமா, இன்னும் அநேக காரியங்கள் இருக்கிறது. எதுல மனம் திரும்பாம இருக்கிறோங்கிறத கர்த்தர் பார்க்கிறார்.